My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டுப்பாவாடை வந்து தைச்சிருப்போம். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தால் நமக்கு வந்து அதை வந்து தூக்கி போகிறதுக்கு வந்து நமக்கு வந்து மனசு வந்து வராது ஒரு கொஞ்ச நாள் ஆச்சுன்னா. ஏன்னு பார்த்தீங்கன்னா வளர வளர வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து நமக்கு அந்த பட்டு பாவாடையுடைய ஹைட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போது அந்த மாதிரி ஏற்கனவே தைச்ச ஒரு பட்டு பாவாடை தான். இப்போ இந்த மாதிரி பட்டு பாவாடை தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த லென்த்து வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிச்சி தைச்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைச்சி கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 6 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. கீழே வந்து இப்படி மடித்து தையல் போட்டதை நம்ம வந்து பிரித்து விட்டு இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்கிறோம். கீழே இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்து நம்ம வந்து பிரித்து விட்டோம். அதனால் ஹைட்டு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ திரும்ப இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுனால இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து பத்தலை. இன்னும் நமக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து ஒரு 3.5 இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்படி எக்ஸ்டெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏற்கனவே தைச்சதை நம்ம வந்து பிரித்து ஒன்றும் ஆல்ட்ரு வந்து பண்ணல. கீழ்ப்பக்கம் பிரித்து விட்ருக்குறோம். இதுக்கு மேலே இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் வந்து தேவைப்படுது. இப்போ இதை நம்ம வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய பாடி துணியை வந்து கட் பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 இன்ச்சுக்கு இருக்குது. இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 13 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய பாடி வந்து தனியாக வந்து வைக்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா லென்த்து வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிடும். தனியாக நம்ம வந்து கட் பண்ணி தைச்சா. இல்லை சார் இப்போ இருக்கிறதே எனக்கு வந்து ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 இன்ச்சு வேணும், ஒரு 2 இன்ச்சு வேணும் அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து செய்ய முடியும். அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு இதையே நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் செய்யலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மேல் பக்கம் தான் ஆல்ட்ரு வந்து பண்ண போகிறோம். மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாப்ஸ் போடும்போது நமக்கு வந்து அது வந்து அவ்வளோவா தெரியாது. நமக்கு வந்து லென்த்து மட்டும் நமக்கு அதிகமாக இருந்தாவே அது பார்க்குறதுக்கு வந்து ட்ரெஸ் வந்து நல்லா இருக்கும். இப்போ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போது இந்த பட்டு பாவாடையோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாத் நமக்கு வந்து தேவை. இது எப்போ தைச்சாலும் நமக்கு தெரியாது. இப்போ இதில் இருக்கக்கூடிய கிளாத்தே கூட ஜாயின் பண்ணால் தான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். உள்பக்கம் போகிறதா இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேட்சிங்காக எடுக்கணும். அப்படி மேட்சிங் இல்லைன்னா இதில் இருக்கிறது எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதா அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கம் நமக்கு வந்து லைனிங் கிளாத் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்டுப்பாவாடையில் பெரும்பாலும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லைனிங் கொடுத்து தான் வந்து தைக்கிறாங்க. உள்பக்கம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நமக்கு வந்து லைனிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லென்த்துலேயோ இல்லை சைட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா பீஸ் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி இந்த பட்டுப்பாவாடையுடைய உயரத்தை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ண போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கிராஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் வந்து கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது, நான் வந்து கட் பண்ணிட்டேன், வச்சு காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இருந்தது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கிராஸ் வந்து இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டு, இந்த பக்கமும் ஜாயிண்ட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். 3 இன்ச்சுக்கு அப்படியே வந்து நேராக கட் பண்ணதுனால அந்த கிராஸ்ன்றதுனால மேலே போக பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இடத்துல நமக்கு வந்து ஓப்பனாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நமக்கு கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய கோல் வந்து நமக்கு கம்மியாகும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சுடிதார் டாப்ஸுக்கு வந்து விட்றோம் இல்லைங்களா, சைடு வந்து ஓப்பன், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் உள்பக்கம் வந்து இதை நம்ம வந்து அப்படியே வந்து விட்டுற போகிறோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடும் போது தடுக்கி வந்து கீழே விழாமல் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பட்டு பாவாடையை விட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து கோல் கம்மியாக இருக்கிறதுனால ஓடும்போதோ நடக்கும்போதோ வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து தடுக்கும். அதனால் இந்த ஓப்பனை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து விட்டுற போகிறோம். இப்போது இதை வந்து பிசுறு இல்லாமல் நம்ம வந்து மடித்து வந்து தைச்சிக்கணும். இப்போது இந்த கட் பண்ண இந்த பீஸை வச்சு தான் இந்த பட்டு பாவாடையுடைய உயரத்தை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்றதை அப்படி நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இதையும் வந்து பார்த்திங்கன்னா ஓர அடித்து நம்ம வந்து மடித்து வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இல்லை சார் எனக்கு கோல்டில் வேணாம், நான் கீழ்ப்பக்கம் கட் பண்ணி தைச்சிக்கிறனாலும் கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்க முடியும். கீழ்ப்பக்கம் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய துணி வேஸ்ட் ஆகும். நமக்கு இவ்வளோ துணி இருந்தால் போதும். இதே வந்து பார்த்திங்கன்னா டபுளாக இருக்குது. அதனால் இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணும்போது மிச்சம் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டாக போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து சைடில் கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஓப்பனாகவே நான் வந்து விட்டுட்டேன். ஏன்னா உள்பக்கம் இருக்கிறது தான். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல் பக்கம் இருக்கக்கூடிய ஷோல்டர் இதை கட் பண்ணாலும் சரி, இல்லை நம்ம வந்து பிரித்து நம்ம வந்து ஜாயின் பண்ணாலும் சரி, இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு வந்து செய்ய போகிறோம். இதை நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பிரிச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த 3.5 இன்ச்சை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா கழுத்தினுடைய லென்த்து வந்து அதிகமாகும். அதையும் நம்ம வந்து முடிஞ்சால் வந்து குறைக்கிற பார்க்கலாம். ஏன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து மேலே எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கழுத்து இறக்கம் வந்து நமக்கு வந்து வரும். ரொம்ப கழுத்து இறக்கம் இருந்தால் ஷோல்டர் வந்து கலண்டு போகும். அது கலண்டு போகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம ஏதாவது பார்த்திங்கன்னா இந்த கழுத்தினுடைய உயரத்தை நம்ம வந்து குறைக்கணும். அதையும் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழ் பக்கம் நம்ம வந்து கட் பண்ண இல்லைங்களா, அந்த ரெண்டு சைடும் நம்ம வந்து பிசுறு இல்லாமல் மடித்து வந்து தையல் போட்டு அந்த சைடு தையல் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வரவே நம்ம வந்து தையல் வந்து போடணும். அதை இப்போ நம்ம வந்து போட்டுக்கலாம்.
கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா பிசுலாம் நம்ம வந்து மடித்து தையல் போட்டு சைடு தையலை நம்ம வந்து போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கட் பண்ண பீஸை நம்ம வந்து ஒரு 7 இன்ச்சுக்கு கட் பண்ணணும். அதாவது மேல் பக்கம் கீழ் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 இன்ச்சு இருக்கணும். 7 இன்ச்சு இருந்தால் தான் 3.5 இன்ச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உயரம் வந்து வரும். இதில் கிராஸ் இருந்தால் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இந்த கட் பண்ணுற பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பட்டுப்பாவாடையில் இருக்கக்கூடிய அந்த பாடியினுடைய ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பக்கமும் ஓரம் வந்து மடித்து தைச்சிருப்பாங்க, அதையும் நம்ம வந்து பிரித்து விட்டுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து அந்த ஜாயிண்ட் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஷோல்டரில் வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த தையல் போடுறது ஜாயிண்ட் வந்து உள் பக்கமாக போகிற மாதிரி பார்த்து நம்ம வந்து போடணும். இந்த மாதிரி பிரித்து வந்து ஆல்ட்ரு செய்யும்போது ஜாயிண்ட் வந்து உள் பக்கம் போகிற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு, அதாவது பட்டுப்பாவாடையுடைய முன் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்ப மடித்து வைக்கணும். பாடி பாவாடை எப்படி இருக்குதோ அதேமாதிரி மடித்து வச்சுட்டு நம்ம வச்சு பார்க்கணும். கரெக்டாக வந்து ஜாயிண்ட் வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து எடுத்து வந்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். திரும்ப இன்னொரு பக்கம் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஏற்கனவே தைச்சதை வந்து ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, நம்ம அவசரத்தில் தைக்கும்போது லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாற்றி வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா கிராஸாக வந்துடும், பெருக்கல் குறி மாதிரி நமக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி பிரித்து தைக்கும் போதெல்லாம் 1க்கு 2 முறை செக் பண்ணி பார்த்து நம்ம வந்து தைக்கும்போது கரெக்டாக வரும். இல்லைன்னா 1க்கு 2 வேளை நமக்கு வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு ஒரு 3.5 இன்ச்சு மேல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது 7 இன்ச்சு கட் பண்ணோம், 7 இன்ச்சுனா 8 இன்ச்சு கட் பண்ணோம். தச்சு முடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ ஷோல்டர் வந்து ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சுனாவே நமக்கு வந்து மொத்த லென்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு சைடில் ரெண்டு பக்கம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எப்படி மடித்து தையல் போட்டிருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து தையல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஷோல்டர் வந்து ஃபினிஷிங் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நம்ம வந்து மடித்து வந்து தையல் வந்து போடணும். கவனமாக பார்த்து அதில் எப்படி இருக்குதோ அதேமாதிரி வந்து மடித்து வந்து தையல் போடுங்க. கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து சிரமமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சின்னதாக வந்து மடித்து வந்து உருட்டி தையல் போட்டிருப்பாங்க. கொஞ்சம் நமக்கு கம்மி ஜாஸ்தி இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து தையல் போடணும். ஏற்கனவே தைச்சது மேலேயே தையல் கொஞ்சம் போடும்போது நல்லா கிரீப்பை வந்து நமக்கு வந்து பிடிச்சிக்கும். ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டு தான் வந்து தையல் போடுறேன். நீங்கள் ஜாயிண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை ஒன் சைடு விட்டுட்டு நீங்கள் வந்து மடித்து தையல் போட்டாலும் சரி, நான் பெரும்பாலும் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டு தான் நான் வந்து தையல் வந்து போடுவேன்.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பக்கம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி வந்து தையல் போடுறது வந்து நான் வந்து காட்டியிருப்பேன். ரெண்டு பக்கம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த பாடியினுடைய லென்த்து வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் அதே மாதிரி கழுத்தினுடைய இறக்கம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். அந்த 3.5 இன்ச்சு கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து போடும்போது ஷோல்டர் வந்து கலண்டு வந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த பட்டு பாவாடையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தினுடைய ஹைட்டை வந்து நம்ம வந்து குறைக்கணும். இப்போது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து நம்ம வந்து பிசுறு இல்லாமல் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். 3.5 இன்ச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால ஒரு 3 இன்ச்சு அல்லது ஒரு 3.5 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துக்கு வந்து நம்ம வந்து கவர் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போடும்போது ஷோல்டர் வந்து நமக்கு வந்து கலண்டு வராது. எப்படி வச்சு தையல் போடுறோம் அப்படின்றத கவனமாக வந்து பாருங்கள். அடியில் அப்படியே அந்த பீஸை வந்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வந்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக வச்சு நான் வந்து தையல் வந்து போடுறேன். இந்த மாதிரி தையல் போடும்போது பார்த்தீங்கன்னா உள்பக்கம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுக்கிற மாதிரி வரும். நம்ம முதல்லயே வந்து கரெக்டாக கட் பண்ணி தையல் போடணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தையல் வந்து போட்டுக்கணும். ஒரு தையல் போட்டால் போதும். கழுத்தினுடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிருக்கோம். இப்போ உள்பக்கமாக திருப்பிக்கலாம். உள்பக்கமாக திருப்பி ஒரு 3/4 இன்ச்சுக்கு மட்டும் துணியை வந்து விட்டுட்டு மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசுரோடு இருக்கும். அந்த பிசுறு வந்து மடித்து நம்ம வந்து தையல் வந்து போடணும். இப்போது அப்படியே உள் பக்கமாக மடித்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். எப்படி போடுறோம் அப்படின்றத பாருங்கள். இந்த மாதிரி போட்டோம்னா மட்டும்தான் பிசுறு இல்லாமல் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உள் பக்கமாக மடித்து நம்ம வந்து தையல் போட்டுட்டு அப்படியே திரும்ப மேல் பக்கமாக மடித்து தையல் போடும்போது கிரீப்பாக வந்து நமக்கு வந்து பிடிச்சிக்கும். இப்படி தான் பார்த்திங்கன்னா ஹைட்டும் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம். அந்த கழுத்தினுடைய லென்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறைக்கலாம். இந்த மாதிரி வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் உங்களால் வந்து பெரும்பாலும் வந்து பார்க்கவே முடியாது. அதனால தான் பார்த்திங்கன்னா பிகினர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து யூடியூப்பில் வந்து பதிவு செஞ்சுருக்க மாட்டாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போது உள்பக்கம் தையல் போட்டதும் மேல் பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு அகலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து தையல் போடும்போது உள்ளே இருக்கக்கூடிய பிசுறு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே நமக்கு வந்து வெளியே வந்து தெரியாது. இப்போது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது ஹைட்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், கழுத்தினுடைய லென்த்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறைச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் லென்த்து நம்ம வந்து அளந்து பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இருந்ததை விட நம்ம மேல் பக்கமே பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு முறை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே இருந்ததை விட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு பார்த்திங்கன்னா ஹைட் வந்து நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் My Fashion Work சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.